மகாநதி சீரியலில் நர்மதா வயசுக்கு வந்த பிறகு அந்த ஃபங்க்ஷனை சீரும் சிறப்புமாக எல்லோரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதில் மாமன் என்ற முறையில் தானும் சிறப்பாக பண்ண வேண்டும் என்ற நோக்கத்துடன் விஜய் மேளதாளத்துடன் சீர்வரிசை கொண்டு வர்றான். ஆனால் விஜயின் செயலை எதுவும் சாரதாவுக்கு பிடிக்கல. இதனால் கோபத்தில் இருக்கும் சாரதா விஜயை நர்மதாவுக்கு எந்த சடங்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாள். அதற்கு நான் ஏன் பண்ணக்கூடாது, குமரன் மாமன் சடங்கு செஞ்சார், நவீனும் அவர் பங்குக்கு செஞ்சார், அப்படின்னா நானும் என்னுடைய பங்குக்கு சீர் செய்யணும் என்று காவேரியை கூப்பிடுகிறார். ஆனால் சாரதா அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொன்னதால் கோவப்பட்ட விஜய் அங்கு இருப்பவர்கள் அனைவர் முன்னிலையில் நான் உங்களுடைய மருமகன், என்னுடைய மனைவி காவேரி என்று எல்லோருக்கும் தெரியப்படுத்திவிட்டார். பிறகு சாரதாவால் எதுவும் சொல்ல முடியல. விஜய் கொண்டுட்டு வந்த சீர்களை செய்துவிட்டு நர்மதாவுக்கு செயின் போட்டு விடுகிறார். ஆனாலும் சாரதா உச்சகட்ட கோபத்தில் இருக்கிறார். அதையெல்லாம் சரி செய்யும் விதமாக காவேரிக்கு தற்போது அதிர்ச்சியான விஷயம் காத்து கொண்டிருக்கிறது. என்னதான் சாரதா கோபமாக இருந்தாலும் இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற மாதிரி காவேரி கர்ப்பம் ஆயிட்டான். அந்த வகையில் குட்டி விஜய் வரும் நேரத்தில் சாரதா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி வாய் அடைக்கும் விதமாக இனி விஜயின் ஆட்டம் அதிரடியாக இருக்க போகுது. காவேரியின் கர்ப்பம் விஷயம் தெரிஞ்சால் விஜய் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து சந்தோஷத்தில் தலைகால் புரியாமல் ஆடப்போகிறான். அத்துடன் இனி காவேரியை யார் நினைத்தாலும் விஜயிடமிருந்து பிரிக்க முடியாது.